இன்றைக்கி எலுமிச்சை சாதம் செய்கிறேங்க. அரைப்படி அரிசிக்கு 4 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். சிறிய சைஸுங்கிறதால 4, பெருசாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 10 மிளகு, 10 பல் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்குங்க. சிறிய சைஸ் இஞ்சி அது தட்டி போட்டிருக்கேன். 2 வரமிளகாய், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடல் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் வறுத்து போட்டுக்கணுங்க. லைட்டாக அப்படி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒன்றா போட்டுக்கோங்க. இந்த மிளகாயும் போட்டுக்கோங்க. சீரகம், கருவேப்பிலை, மிளகு, மிளகாய், பருப்பு எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துட்ருக்குங்க. கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறட்டும். சரி, அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சாச்சுங்க. வானல் காஞ்சிருச்சுங்க. 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டேங்க. கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம், அப்போ தான் சாதம் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. பூண்டு போடலாங்க. இஞ்சி அதிலே போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 10 வரமிளகாய், முழு மிளகாய் அப்படியே போடுறேங்க. வெங்காயத்தூள் கொஞ்சமாக போடுறேங்க. அப்படியே கிளறி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுலாங்க.
சாதம் நல்லா ஆறட்டும். நல்லா பள பள பளன்னு நல்லா உதிரியாக இருக்கணுங்க. இல்லாட்டினா சோறு குழஞ்சி போயிடும். பவுடர் அப்படியே கொட்டிடலாங்க. ஒரு டைம் கிளறினா போதும். தேவையான உப்புங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப கிளறினா கருகிடும். இதே போதுங்க. சாதத்தில் அப்படியே ஊற்றி அப்படியே கிளறிடலாங்க. அப்படியே கிளறிடலாங்க. எலுமிச்சை சாதம் கிளறியாச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.